வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். வேர் அறுப்போம், வேர் அறுப்போம், வேர் அறுப்போம், வேர் அறுப்போம். எழுச்சி தமிழர் தலைமையிலே, எழுச்சி தமிழர் தலைமையிலே சனாதனத்தை வேர் அறுப்போம், சனாதனத்தை வேர் அறுப்போம். வென்றெடுப்போம், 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 வென்றெடுப்போம். எழுச்சி தமிழர் தலைமையிலே, எழுச்சி தமிழர் தலைமையிலே புரட்சிகர ஜனநாயகத்தை, புரட்சிகர ஜனநாயகத்தை வென்றெடுப்போம், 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 வென்றெடுப்போம். தலை நிமிர சேரி திரளும், தலை நிமிர சேரி திரளும், தலை நிமிர சேரி திரளும், தலை நிமிர சேரி திரளும். தலை கீழாய் நாடு புரளும், தலை கீழாய் நாடு புரளும். இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல, இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல. இழிச்ச வாயர் கூட்டமும் அல்ல, இழிச்ச வாயர் கூட்டமும் அல்ல. எழுச்சி தமிழர் தம்பிகள் நாங்கள், எழுச்சி தமிழர் தம்பிகள் நாங்கள்.
சார் கொஞ்சம் ஃப்ரீ பண்ணி விடுங்க சார், கேப் எடுங்க அக்கா, கொஞ்சம் கேப் எடுங்க, கொஞ்சம் கேப் எடுங்க. சத்தமா போடு பாபா. தீபா கொஞ்சம் ஃபேமிலி வழி விடுங்க, கொஞ்சம் விடுங்க. முன்னாடி நின்னா எடுக்க முடியாது.
போடு போ, நிக்காதீங்க.
இருங்க இருங்க, ஃபேமிலி கொஞ்சம் வழி விட்டுருங்களா? கொஞ்சம் கொஞ்சம் பின்னாடி வாங்க.
அண்ணா அண்ணா அண்ணா, அண்ணா, அந்த மாலை எத்தனை சொல்றீங்க? டவர் கிடைக்கல, கீழே டவர் டவர் கிடைக்க மாட்டேங்குது. சுத்தமா சுத்தமா இல்லைண்ணா, இங்க மேல கிடைக்குது ஓரளவுக்கு.
அக்கா கொஞ்சம் நல்லா நில்லுங்க அக்கா, ஸ்ட்ரைட்டா பார்த்து நில்லுங்க, ஸ்ட்ரைட்டா பார்த்து நில்லுங்க.
டக்குன்னு எடுப்பா போட்டாங்க.
வச்சிரு வச்சிரு, இங்கே முடிப்பா.
பின்னாடி போ, பின்னாடி போ.
ஃபர்ஸ்ட் இதை போட்டு போட்டு சரி, அப்படியே தள்ளி போட்டு. அப்படியே.